வணக்கம். தற்போது ஒரு சிறப்பு வானிலை அறிக்கை. நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணி ஆகுது. புயலின் தற்போதைய நிலையை பற்றி பார்க்க போகிறோம். புயலானது புதுச்சேரிக்கு வடக்கே, சென்னைக்கு தெற்கே இடையே கரை கடந்தது. அதாவது கரை கடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா முழுசாக கரை கடக்கவில்லை. வெளிச்சுற்றானது, அதாவது வெளிச்சுற்றானது முழுவதுமாக கரை கடந்து புயலின் மையமானது பகுதி மேல் கரை கடந்து வருகிறது. இது வரும் மணி நேரங்களில் ஒரு பன்னெண்டு ஒரு மணி வாக்கில் முழுவதுமாக கரை கடந்து தமிழக உள் மாவட்டங்கள் வழியாக செல்லக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் காரணமாக தற்போது மழையானது வடக்கு உள் மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. அதாவது திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், அதாவது புதுச்சேரி தற்போது மழை குறைந்திருந்தாலும் காற்று காற்று வீசி, அதாவது காற்றுடன் கூடிய சாரல் மிதமான மழை இருக்கும். அதாவது உள் மாவட்டங்கள் தான் திருவண்ணாமலை, கடலூர் போன்ற விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில் தற்போது மழை பெய்து வந்தாலும் கனமழையாக பெய்து வரும் வந்தாலும் வரும் மணி நேரங்களில் இது மேற்கு நோக்கி நகர நகர அதை உள்ளே கடக்க கடக்க உள் மாவட்டத்தில் மழையானது தீவிரமாக இருக்கும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், அதாவது கோயம்புத்தூர், நீலகிரி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களிலும், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்களிலும் வரும் மணி நேரங்களில், அதாவது மாலைக்கு மேல் இது நகர்ந்துவிடும் என்பதால் அதுக்கடுத்து இப்போது சாரல் தூறல் மிதமாக மேற்கு மாவட்டங்களில் இருந்தாலும் கனமழையாக தொடரும். மாலை இரவுக்கு பிறகு இது முழுவதுமாக கரை கடந்து உள்ளே சென்றால்தான் உள் மாவட்டங்களில் மழையின் தீவிரமாக இருக்கும். தற்போது நிறைய பேர் கேட்குறீங்க, மழை எப்போ வரும் உள் மாவட்டத்திற்குண்டு. தற்போது தான் கரை கடந்து முழுவதுமாக இன்னும் செல்லவில்லை, கரை கடந்து வருகிறது. இருந்தாலும் வானிலை மையம் கரை கடந்தது என்று அறிவித்தார்கள். கரை கடந்தால் என்ப என்பது அப்படின்னா என்னன்னா பாதிக்கு மேல் கரை கடந்ததால் இது கரை கடந்தது என்று அறிவித்தார்கள். தற்போது வெளிச்சுற்றானது சுழன்று கொண்டிருக்கிறது. வெளிச்சுற்றும் மதியானத்துக்கு மேல் உள்ளே போய்விடும். இது வந்து மழை தரக்கூடிய புயலாக தான் இருக்கிறது. என்ற காற்று அந்த அளவுக்கு பெரிதாக காற்று இல்லை, காற்று இருக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு காற்று இல்லை. இருந்தாலும் மழையானது அதீத மழை பொழிவை நேற்று இரவு முதல் கொடுத்துள்ளது. செங் அதாவது புதுச்சேரி, விழுப்புரம், சென்னை போன்ற மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழையும், புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில் ஒரு நாற்பது சென்டிமீட்டருக்கு அதிகமான மழையும் பெய்துள்ளது. மேலும் மழையானது உள் மாவட்டங்களில் செல்ல செல்ல உள் மாவட்டங்களிலும் ஒரு தீவிரமான மழை இருக்கும். இன்று ஒரு நாள், நாளை முதல் கடலோர மாவட்டங்களில் படிப்படியாக மழை குறைந்துவிடும். நாளை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழை இருக்கும். நாளை மறுநாளும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு வேகமாக கடக்கிறதா இல்லை நிலை கொண்டு மெதுவாக செல்கிறதா என்று பார்த்து தான் அதற்கேற்ற மாதிரி மழையின் தீவிரமாக இருக்கும்.
தற்போது வரை மழையின் தீவிரத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படத்தை பார்த்தாலே தெரியும். தற்போது மழையானது புதுச்சேரிக்கு வடக்கே, புதுச்சேரியில் மழை தற்போது பெய்து வந்தாலும் புதுச்சேரிக்கு வடக்கே விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்டத்தில் ஒரு தீவிரமான மழை பொழிந்து வருகிறது. வரும் மணி நேரங்களில் அது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு போன்ற மாவட்டங்களில் மாலைக்கு மேல் ஒரு நல்ல மழை கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது புயலானது தற்போது கடலில் சுழன்று வருகிறது. இது மேற்கு நோக்கி நகர நகர அடர்ந்த மேகக்கூட்டங்களை மேற்கு மாவட்டங்களுக்கு நகர்த்தி மேற்கு மாவட்டங்களிலும் ஒரு நல்ல மழை இருக்கும். தென் மாவட்டங்களில் மழை இருக்காது என்று கேட்டிங்கனாக்கா தென் மாவட்டங்களில் இது வந்து கோயம்புத்தூர், நீலகிரி அருகே அரபிக்கடலில் இறங்கும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மாவட்ட மாவட்டங்களில் ஒரு நல்ல மழை இருக்கும். நாளை தினம், இன்றைய தினம் ஒரு சாரல் தூறல் மிதமான மழை இருந்தாலும், அதாவது மிதமான மழை இருக்காது, சாரல் தூறல் இருக்கும் தென் மாவட்டங்களில், அதாவது மதுரை, திண்டுக்கல், தேனி போன்ற மாவட்டங்களில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள். மதுரைக்கு கீழே இருக்காத வாய்ப்பு கம்மி தான், மதுரைக்கு மேலே வேண்டாம் வாய்ப்பு இருக்கிறது. திருச்சி போன்ற மாவட்டங்கள், பெரம்பலூர், அரியலூர் போன்ற மாவட்டங்களில் இருக்கும். டெல்டா மாவட்டங்களில் தற்போது மழை இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அது புயலானது கரை கடந்து வடக்கே செல்கிறது, தெற்கே மழை இருக்காது. எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் வடக்கே தான் மழை இருக்கும், தெற்கே இருக்காது. இது உள்ளே நாடு செல்லும்போது மழை மழை மேகக்கூட்டங்களை அதனுடன் கூட்டிச் செல்வதால் அது செல்ல எந்த இடத்துல செல்கிறதோ அந்த இடத்தில் மழை இருக்கும். பல்வேறு காரணங்களுக்காக தற்போது மழையின் தீவிரமானது, அதாவது என்னன்னு சொன்னீங்கன்னா ஒரு நல்ல மழை கொடுத்துள்ளது. என்ன கேட்டிங்கன்னா இந்த பெங்கால் புயலானது ஒரு இரண்டு மூன்று நாட்கள் வானிலை ஏமாற்றி கொண்டு இருந்தாலும் தற்போது இது வந்து ஒரு மழையை கொடுக்கும் புயலாகவே இருந்துள்ளது. ஃபெங்ஜள் புயல் என்பது தீவிரமான மழையை கொடுத்துள்ளது. புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்களில் அது ஒரு இரண்டு மூன்று மாவட்டங்களில் நள்ளிரவு முதல் நல்ல மழை கொடுத்துள்ளது. இந்த மழையானது உள் மாவட்டங்களுக்கு கிடைக்குமா என்று கேட்டிங்கன்னா உள் மாவட்டத்தில் இந்த அளவுக்கு மழை இருக்காது. ஒரு பத்து பதினஞ்சு சென்டிமீட்டர் அளவு மழை இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது கரை கடந்து போகும்போது செயலிழந்து தான் செல்லும். இதன் காரணமாக தொடர்ச்சியான மழை இருக்கும். எல்லா இடங்களிலுமே பதினஞ்சு இருபது சென்டிமீட்டர் இருக்காது. ஒரு இடத்தில் பத்து சென்டிமீட்டர், ஒரு இடத்தில் எட்டு சென்டிமீட்டர், ஒரு இடத்தில் பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை இருக்கும். மாலைக்கு பிறகுதான் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மழை அதிகரிக்கும். தற்போதுதான் கரை கடந்து வருகிறது. இது உள்ளே செல்வதற்கு ஒரு ஐந்தாறு மணி நேரம் ஆகிவிடும் போல் தெரிகிறது மேற்கே செல்ல. இதன் காரணமாக தான் லே மழையினானது லேட்டாக தொடங்கும் இந்த பக்கம் மேற்க. பார்க்கலாம் மதிய அறிக்கையில், அதாவது மதியம் ஒரு மூன்று மணி ஒரு அறிக்கையில் மேலும் மழையானது எந்த இடத்தில் அதிகமாக பெய்கிறது, எந்த அளவுக்கு ஒரு மழை கொடுக்க போகிறது என்று பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.